வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். போளூர் தாலுகாவில் நடைபெற்ற ஜமாபந்தியில் இருநூத்தி எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை கோட்டாட்சியர் பாலசுப்ரமணியம் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் ஜமாபந்தி போளூர், கேளூர், சந்தவாசல், மண்டகொளத்தூர், வடமாதிமங்கலம் ஆகிய உள்வட்டங்களுக்கு ஆரணி கோட்டாட்சியரும் ஜமாபந்தி தலைவருமான கோட்டாட்சியர் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இறுதி நாளன்று விவசாயிகள் மாநாட்டிற்கு ஆரணி கோட்டாட்சியர் பாலசுப்ரமணியம் தலைமை ஏற்று இருநூத்தி எழுபத்தி நான்கு பயனாளிகளுக்கு பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அவர் பேசுகையில், கடந்த ஐந்து நாட்களாக நடைபெற்ற ஜமாபந்தியில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று மனுக்கள் பெறப்பட்டு அதில் முன்னூற்றி பத்து மனுக்கள் பெறப்பட்டு அதில் இருநூத்தி எழுபத்தி நான்கு நபர்களுக்கு பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக தெரிவித்தார். மீதி உள்ள மனுக்கள் ஆய்வு செய்யப்பட்டு தகுதியான நபர்களுக்கு உதவி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். நிகழ்வில் இடர்பாடு நிவாரண தாசில்தார் அமுல், வட்ட வழங்கல் அலுவலகர் தமிழரசி, துணை வட்டாட்சியர்கள் சிவலிங்கம், சுசிலா, சேட்டு, பேரூராட்சி செயல் அலுவலர் முகமது ரிஜ்வான், விவசாய சங்க பிரதிநிதிகள் K L Palani, K V Palani, Suresh, Murthy, Kasi Parthiban மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.